கார்த்தி எப்பொழுதும் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்று கனவு காண்பவர். ஆனால் அதற்காக அவர் ஒருபோதும் கடினமாக உழைத்ததில்லை. அவருக்கு ஒரு பழக்கடை இருந்தது. அவர் தனது கடையை சுத்தம் செய்வதில்லை. வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் செய்வார். மேலும் கூடையின் அடிப்பகுதியில் அழுகிய பழங்களை வைத்து ஏமாற்றுவார். கார்த்தியின் கடைக்குச் செல்லாதே. அவன் பழங்கள் மோசமாக உள்ளன. அவன் பழங்களை வாங்குபவர் மீதும் கோபப்படுகிறான் என்று மக்கள் மெதுவாக அவரிடமிருந்து வாங்குவதை நிறுத்தினர். இதை கேட்டதும் கார்த்தி கோபமடைந்தார். ஏன் எல்லோரும் என்னை அவமதிக்கிறார்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்று கத்தினார். அப்போது அங்கிருந்த சர்வாஷ் என்ற வயதான ஆசிரியர் கார்த்தி கோபப்படுவதைக் கண்டார். அவர் மெதுவாக, உன்னுடைய செயல்கள் ஒரு கண்ணாடி போன்றது. அது நீ என்ன செய்கிறாய் என்பதை சரியாக காட்டுகிறது என்று கூறினார். அவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் என்னை கேலி செய்கிறார்கள் என்று கார்த்தி எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு ஆசிரியர் தூசி படிந்த கடை, கெட்டுப்போன பழங்கள் மற்றும் பேசிய கோபமான விதத்தை சுட்டிக்காட்டினார். நீங்கள் மரியாதை சம்பாதிக்கும் வகையில் வாழவில்லை என்றால் மக்கள் உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்பார்கள்? உங்களை பற்றி பேசுபவர்கள் மீது கோபப்படாதீர்கள். அவர்கள் பேசுவதற்கான காரணத்தை மாற்றுங்கள் என்றார். இந்த வார்த்தைகள் கார்த்தியை ஆழமாக தாக்கின. மறுநாள் காலையில் அவர் தனது முழு கடையையும் சுத்தம் செய்து புதிய பழங்களை மட்டும் வரிசைப்படுத்தி ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் அன்புடன் வரவேற்றார். நாட்கள் கடந்துவிட்டன. மெதுவாக மக்கள் கார்த்தி மாறிவிட்டார். அவரது பழங்கள் இப்போது நன்றாக உள்ளன. அவரது புன்னகையும் கூட என்று கிசு கிசுத்தனர். வாரங்களுக்குள் அவரது கடை சந்தையில் மிகவும் நம்பகமான ஒன்றாக மாறியது. புகழ்பட வாழாதார் தன் நோவார் தம்மை இகழ்வாரை நோவதேவன். புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்கு காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கேள்வது எதற்காக? மரியாதை என்பது புகார் மூலம் வருவதில்லை, அது குணத்தால் வருகிறது. மற்றவர்களை குறை கூறுவதற்கு முன் உள்ளுக்குள் மாற வேண்டியதை மாற்றுங்கள்.